பொறையாறில் பாசிச பாஜக ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையார் கடைவீதியில் அகில இந்திய ஐக்கிய விவசாயிகள் சங்கம், ஐக்கிய தொழிற்சங்க காங்கிரஸ் சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து விவசாய விளைபொருட்களுக்கும் கட்டுப்படியாகும் விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும், நூறு நாள் வேலையை இருநூறு நாட்களாக உயர்த்தி தினக்கூலியை அறுநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், அரசு துறைகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணி வழங்கக்கூடாது, பொதுப்பணித்துறை நிறுவனங்களை தனியாரிடம் தாரை வார்க்கக்கூடாது, அரசு பணிகளில் காலியாக உள்ள அனைத்து இடங்களையும் உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அகில இந்திய ஐக்கிய விவசாயிகள் சங்கம் ராமச்சந்திரன் தலைமையில் மாவட்ட அமைப்பாளர் கலியமூர்த்தி, மாவட்ட செயலாளர் செல்வராஜ், மாவட்ட குழு மாசிலாமணி, காரை மாவட்ட பொறுப்பு மாரிமுத்து ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் கலியமூர்த்தி, மாநில ஒருங்கிணைப்பாளர் நாராயணன், மாவட்ட தலைவர் திருநாவுக்கரசு மற்றும் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
தொழிலாளர் விரோத சட்டங்களை
தொழிலாளர் விரோத சட்டங்களை புகுத்தாதே, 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 புகுத்தாதே,
புகுத்தாதே, புகுத்தாதே, புகுத்தாதே, அவுட்சோர்சிங் முறையை புகுத்தாதே,
அவுட்சோர்சிங் முறையை புகுத்தாதே.